ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அருண் பிரசாத் இணைகிறார். அருண் பிரசாத், விவரங்கள் என்ன?
மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற காவிரி துலாக்கட்டத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்ட நிலையில் காவிரி ஆற்றில் தண்ணீர் வராததால் பக்தர்கள் ஏமாற்றமடைந்தனர். மயிலாடுதுறை நகர பகுதியில் அமைந்துள்ள காவிரி துலாக்கட்டம் பதினாறு தீர்த்த கிணறுகள் உள்ள புனித இடமாகும். காசிக்கு இணையாக கருதப்படும் இந்த இடத்தில் பழங்காலத்திலிருந்து ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு விழா என்ற பெயரில் காவிரி அன்னைக்கு தமிழர்கள் விழா எடுத்து நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று காவேரி ஆற்றில் ஆடி பெருக்கினை முன்னிட்டு பக்தர்கள் காவேரி அன்னையை கன்னிப்பெண்ணாக நினைத்து காசோலை, கருகமணி, காப்பரிசி, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம் வைத்து தீபமிட்டு வழிபாடு மேற்கொண்டனர். பின்னர் மஞ்சள் நூலினை கைகள் மற்றும் கழுத்தில் பெண்கள் கட்டிக்கொண்ட நிலையில் புதுமண தம்பதியினர் தாலி பிரித்து கட்டிக்கொள்ளும் பாரம்பரிய சடங்கு நடைபெற்றது. மேலும் துலாக்கட்ட தொட்டியில் நகராட்சி சார்பில் மின் மோட்டார் மூலம் தண்ணீர் இறைத்து சேமிக்கப்பட்டு தற்காலிக ஏற்பாடானது மேற்கொள்ளப்பட்டு இருந்தது. அங்கு அமைக்கப்பட்டுள்ள ஷவரில் பக்தர்கள் புனித நீர் ஆடினர். காவிரி ஆற்றில் தண்ணீர் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட எல்லை பகுதியை கூட தண்ணீர் வந்தடையாததால் நகராட்சி சார்பில் இந்த தற்காலிக ஏற்பாடு மேற்கொள் செய்யப்பட்டிருந்தது. வருடந்தோறும் காவிரி ஆற்றில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் நிலையில் இந்த வருடம் காவிரி ஆற்றில் தண்ணீர் இல்லாத காரணத்தால் வழக்கத்தை விட பக்தர்கள் கூட்டமானது குறைந்தே காணப்பட்டது. மேலும் ஆற்றில் தண்ணீர் இல்லாததால் பக்தர்கள் பலர் ஏமாந்து திரும்பிச் சென்றனர்.
விவரங்களுக்கு நன்றி அருண் பிரசாத்.